திருப்பூர் மாநகராட்சி 3வது வார்டில் குப்பை கழிவுகளால் சுகாதார கேடு. மாநகராட்சி அதிகாரியிடம் பலமுறை புகார் தெரிவித்தும் அலட்சியம். திருப்பூர் மாநகராட்சி 3வது வார்டு PN road Anna Nagar பிரதான சாலையில் உள்ள ராஜீவ் நகர் ஆர்ச் 1வது வீதியில் குப்பைகள் அகற்றப்படாமல் பல நாட்களாக குவிந்து கிடக்கிறது. உணவு கழிவுகள் பல்வேறு கம்பெனிகளில் கழிவுகளால் துர்நாற்றம் அதிகமாக வீசுகிறது. பள்ளி விடுமுறை காலம் என்பதால் வீதிகளில் விளையாடும் குழந்தைகள், மாணவ மாணவிகள் மற்றும் சாலையில் செல்லும் பொதுமக்கள் மிகவும் அவதிக்குள்ளாகிறார்கள். அவ்வப்போது பெய்யும் கோடை மழையால் நோய் தொற்று கிருமிகள் பரவும் அபாயம் உள்ளது. திருப்பூர் மாநகராட்சி அதிகாரிகளிடம் அப்பகுதி பொதுமக்கள் பல்வேறு தடவை புகார் தெரிவித்தும் குப்பை அகற்றப்படாமல் மாநகராட்சி அதிகாரிகள் அலட்சியம் காட்டி வருகிறார்கள். நோய் தொற்று ஏற்பட்டு ஏதேனும் உயிர் இழப்பு ஏற்படும் முன்பு திருப்பூர் மாநகராட்சி சுகாதாரத்துறை அதிகாரிகள் நேரில் சென்று ஆய்வு செய்து கழிவு குப்பைகளை அப்புறப்படுத்தி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.
சொல்லுங்க.
பாண்டி நகர் ராஜீவ் நகர் ஆர்ச்சில் உள்ள பழைய வைன் ஷாப்புக்கு பக்கத்தில் உள்ள கால்வாய் அடைத்திருக்கு. சரிங்களா? அது வந்து 3 வாரம் ஆச்சு. நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம் முனிசிபல் ஆஃபீஸில். அவங்க வந்து சுத்தம் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, சுத்தம் பண்ணுறதே இல்லை. இதுக்கு சீக்கிரம் நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்.
சொல்லுங்க.
வணக்கங்க, என் பேர் சண்முகங்க. நான் இங்கே 3வது வார்டில் வந்து இருக்கிறேங்க. குப்பையில் டிச்சில் போக மாட்டேங்குது. பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தேன். மாநகராட்சியில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன். அவங்க வந்து 2வது வார்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. அப்புறம் நம்பர் கொடுத்தாங்க. நான் நம்பர் வாங்கி பேசினேங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, மாநகராட்சி குப்பை அழிக்க வர மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னதுக்கு மாநகராட்சியில் கம்ப்ளைண்ட் பண்ணணுன்னு, நீ யார்கிட்ட வேணாலும் கம்ப்ளைண்ட் பண்ணு அப்படின்னாங்க. இப்போ வலிக்கவே வர மாட்டேங்கிறாங்க. நாங்கள் இப்போ பிஎன் ரோடு ராஜீவ் நகர் ஆர்ச்சிக்கிட்ட இருக்கிறோங்க. மழை பெஞ்சுன்னா வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்துடுதுங்க.
உங்க பேரு?
என் பேர் சண்முகம்.
சொல்லுங்க.
திருப்பூர் மாவட்டம் PN road Rajiv நகர் 3வது வார்டில் குப்பை வந்து கொஞ்சம் ஜாஸ்தி, ரொம்ப அதிகமாக கிடக்குதுங்க. கிட்டத்தட்ட 2-3 வாரமாக குப்பை யாருமே அள்ளுறதே இல்லை. டிச்சு குப்பை யாருமே அள்ளுறதே இல்லை சுத்தமாக. நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணோம். ஒரு சைடு கம்ப்ளைண்ட் பண்ணாக்கா அது எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் இன்னொரு டிபார்ட்மெண்ட் சொல்கிறாங்க.
எங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க?
இங்கே அண்ணா நகரில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
அண்ணா நகர்ல யார்கிட்ட கொடுத்தீங்க?
அண்ணா நகரில் சூப்பர்வைசர்கிட்ட கொடுத்தாங்க.
அவர் பேரு?
அவர் பேர் எனக்கு சரியாக தெரியலிங்க.
சரிங்க.
அப்புறம் இங்கே போய் பாண்டி நகரில் போய் கொடுத்தாங்க.
அவர் என்ன சொன்னாரு?
அவர் என்ன சொன்னார், இது எங்கள் டிபார்ட்மெண்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாருங்க அவர். அதுக்கப்புறம் அங்கே போக சொன்னாங்க, பாண்டி நகர் போக சொன்னாங்க. இந்த கோயில் அந்த அம்மா உணவு பக்கத்தில் போக சொன்னாங்க. அங்கே போனது அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா, நாங்கள் வலிக்க ஆள் அனுப்புகிறோம், நான் நேற்று கூட வலிச்சேன் அப்படின்னாங்க. நேற்று எங்கேயும் வலிச்சு வந்து பாருங்க, குழந்தை குட்டியெல்லாம் வச்சு நாங்கள் எப்படி வாழ்றது, ரொம்ப கன்றாவே கிடக்குன்னு சொன்னதுக்கு நீங்கள் போங்க, நான் வந்து பார்க்குறோம், என்ன சத்தம் போடுறீங்க காலையிலே அப்படின்னு சொல்கிறாங்க.